அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. ஒரு நாள் 10ஆம் வகுப்பில் சில மாணவர்களை எழுந்து நிற்கச் சொன்னேன். ஒரு மாணவி மட்டும் எழுந்திராமல் உட்கார்ந்தே இருந்தாள். சிலர் அந்த மாணவியை பார்த்து சிரித்தார்கள். விஷயம் என்னவென்று புரியாததால் எல்லோரையும் உட்காரச் சொன்னேன். அன்று மாலை பள்ளி முடிந்ததும் அந்த மாணவி என்னருகே வந்து, என் ட்ரெஸ்ஸு கொஞ்சம் கிழிஞ்சிருக்கு, அதனால தான் சார் நீங்கள் சொன்னதும் எழுந்திருக்கலை என்றார். அதற்கு அடுத்து சொன்னது தான் என்னை அதிர்ச்சிக்குள்ளாக்கியது. இதனால் காலையிலிருந்தே சாப்பிட மட்டுமல்ல சார், டாய்லெட்டுக்கு கூட எழுந்திரிச்சு போகலை என்றபோது என் கண்களும் கலங்கிவிட்டன. உடனே ரெடிமேட் சீருடை வாங்கி தந்தேன். அந்த பெண்ணுக்கு மட்டுமல்ல, எல்லா மாணவர்களுக்கும் புது சீருடை வாங்கித்தர முடிவெடுத்தேன். என்னுடைய பங்களிப்பாக 10,000 ரூபாய் மற்றும் நண்பர்களின் உதவியோடு 82,000 ரூபாய் என செலவழித்து புதிய சீருடை எடுத்து தந்தோம் என்று சதீஷ்குமார் சொல்லும்போதே அவரின் குரலில் ஒரு நெகிழ்ச்சி. திருச்சி மாவட்டம் லால்குடி வட்டம் பூவாலூர் என்னும் ஊரின் அரசினர் மேல்நிலைப்பள்ளி ஆசிரியர்தான் சதீஷ்குமார். அவரிடம் பேசினேன். எங்கள் பள்ளிக்கு ஏதேனும் செய்ய வேண்டும் என நண்பர்களிடம் உதவி கேட்கும் சூழல் வரும்பொழுது முதல் பங்களிப்பாக என்னுடைய தொகையாகத்தான் இருக்கும். குறைந்தது 10,000மாவது அளிப்பேன். சீருடை கொடுத்தது பற்றி சொன்னேன் அல்லவா, அதே போல மாணவர்களுக்கு குடிநீர் தேவைக்காக 100 அடி அதிகமாக குழாய் இறக்கி 2000 லிட்டர் கொள்ளளவு கொண்ட தண்ணீர் தொட்டி கட்டினோம். அடுத்து 20 ஆண்டுகளுக்கு இந்த வசதி தடையின்றி கிடைக்கும். மாணவர்களின் சேர்க்கை அதிகரிக்க வேண்டும் என்றால் பெற்றோர்கள் விரும்பும் ஸ்மார்ட் கிளாஸ் ரூம்கள் அமைக்க வேண்டும். அதற்கான ஸ்பான்சர்ஷிப் பிடித்து அவற்றையும் உருவாக்கினோம். மாணவர் சேர்க்கை காலத்தில் அருகில் உள்ள 22 கிராமங்களில் சுவர் விளம்பரங்கள் செய்து மாணவர்களை ஈர்த்தோம். இப்படி நிறைய விஷயங்களை சொல்லிக்கொண்டே செல்லலாம் என்றவரிடம் சமீபத்தில் கிடைத்த விருது பற்றி கேட்டேன். கோயம்புத்தூரில் தலைமை ஆசிரியராக சிறப்பாக பணிபுரிந்த ஜெகநாதன் அவரின் பெயரால் வழங்கப்படும் விருதை சமீபத்தில் எனக்கு அளித்தார்கள். பொதுவாக விருது பாராட்டு என்றால் நான் சற்று ஒதுங்கிக் கொள்வேன். அது என்னுடைய இயல்பு. ஆனால் இந்த விருதை நான் பெற்றுக்கொள்வதற்கு 2 காரணங்கள். ஒன்று, 15 பேர் கொண்ட குழு தமிழகம் முழுவதும் அலசி ஆராய்ந்து விருதுக்கு இருவரை தேர்ந்தெடுத்திருந்தார்கள். அதில் நானும் ஒருவன். அடுத்த காரணம், விருதுடன் 50,000 ரூபாய் கொடுக்கவிருப்பது. அந்த பணத்தை என் தனிப்பட்ட தேவைக்காக பயன்படுத்தி கொள்வது என்பது என்னை பற்றி தெரிந்தவர்களுக்கு நன்கு தெரியும்.
பள்ளியிலிருந்து கொஞ்சம் தள்ளி உள்ள வீட்டில் இரு மாணவிகள் கெஞ்சலாக ஏதோ கேட்டுக்கொண்டிருந்தார்கள். என்னவென்று விசாரித்தபோது டாய்லெட்டுக்கு போய் நாப்கின் மாற்றுவதற்காகத்தான் அந்த மாணவிகள் கெஞ்சிக் கொண்டிருந்தனர். இது என் மனதை உறுத்தியது. உடனே எங்கள் பள்ளியில் உள்ள கழிவறையை சரி செய்தோம். ஆனாலும் மாணவர்களின் எண்ணிக்கைக்கு போதாது. அதனால் கழிவறைகளை அதிகரிக்க வேண்டும் என்ற யோசனையில் இருந்தபோதுதான் இந்த விருதை எனக்கு அளிப்பதாக கூறியிருந்தார்கள். அதனால் எனக்கு கொடுத்த 50,000 ரூபாயை கழிவறையை கட்ட பயன்படுத்தப் போகின்றேன் என்று விழா மேடையிலேயே அறிவித்தேன். அதை கேட்டதும் அங்குள்ள ஒருவர் தன் பங்களிப்பாக 50,000மும் ஒருவர் சிமெண்ட் செலவுகளை ஏற்றுக்கொள்வதாகவும் கூறினர். ஆனால் நான் 15 யூரினல், 5 கழிவறைகளோடு நாப்கின் எரியூட்டும் கழிவறைகள் 2 என பெரிய அளவில் திட்டமிட்டுள்ளேன். இதற்கு சுமார் 7.5 லட்சம் ரூபாய் செலவாகும். இதுவரை 1,40,000 மட்டுமே கையில் உள்ளது. குறைந்தது 3 லட்சம் சேர்ந்ததும் தான் வேலையை தொடங்கணும். என்னவானாலும் இதை செய்து முடித்தே தீருவேன் என்கின்றார் சதீஷ்குமார் உறுதியான குரலில். ஆசிரியரின் நல்ல எண்ணங்கள் தடையின்றி நிறைவேறட்டும். வாழ்த்துக்கள் சார். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற நண்பர்களே, ஆசிரியரான சதீஷ்குமார் அவர்களை நீங்கள் பாராட்டணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்கள் பாராட்டுகளை கீழே இருக்கிற கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ முடிஞ்ச அளவுக்கு மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.